வீட்டில் ஒரு செடி வளர்க்குறோம். அந்த செடிக்கு டெய்லி நாம தண்ணீர் ஊத்திப்போம். ஆனா அந்த செடி நல்லபடியாக ஆரோக்கியமானதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா அப்பப்போ, அன்றாடம் கிடையாது, அப்பப்போ நாம மருந்து கொடுப்பது போன்று உரம் போட்டுப்போம். அப்போ என்னதான் டெய்லி தண்ணீர் ஊற்றினாலும் மரம் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னா நாம அதற்கு உரம் தரணும். நம்ம வாழ்க்கையை பாருங்களேன், நாம என்னதான் ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருந்தாலும் ஒரு கட்டத்துல நாம வியாதிப்பட்டு போகின்ற வேளையில உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிடணும். அப்படி இல்லையா, வியாதி முத்தி போய் அது நம்ம மரணத்துக்கு கொண்டு போய் விட்டுரும் இல்லையா? இப்ப ஆன்மீக வாழ்க்கைக்குள்ள வந்துப்போம். ஆன்மீகத்துல நாம அன்றாடம் ஆசிருள்ளவர்களாக இருக்கிறோம். நாம திருப்பலிக்கு போகிறோம், திருப்பலி காண்கிறோம், நற்கருணை உட்கொள்ளுகிறோம், நம்முடைய அன்றாட ஜெப காரியங்கள் எல்லாம் பண்ணிக்கிறோம். இதெல்லாம் பண்ணிக்கிற நாம எப்படியாச்சும் ஒரு வாரத்துல ஒரு வாட்டியோ அல்லது ஒரு மாதத்துல ஒரு வாட்டியோ அல்லது ஒரு 6 மாதத்திற்கு ஒரு வாட்டியோ நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் பண்ணிக்கணும். ஏன்னா பாவ சங்கீர்த்தனம் என்பது கரை படிந்து போயிருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மாவை சுத்தம் பண்ணிக்கக்கூடிய ஒன்றாகும். அதை நாம கரெக்டா பண்ணணும். அப்படி பண்ணல அப்படின்னு சொன்னா நம்முடைய ஆன்மா கரை படிந்து கரை படைந்து கடைசியில அது நோய்வாய்ப்பட்டு போயிடும். நோய்வாய்ப்பட்டு போன நிலையில ஆன்மா இருக்குமாக இருந்தால் ஒரு கட்டத்துல எதுக்கு நாம கோவிலுக்கு போகணும், எதுக்கு நாம நன்மை எடுக்கணும், இந்த வேதத்துல சொல்லப்பட்டு இருப்பது எல்லாம் உண்மையா நடந்து இருக்கக்கூடியவை தானா, ஆண்டவர் உண்மையிலேயே உயிரோடு இருக்கிறவர் தானா, அப்படி இருந்தால் இந்த கஷ்டங்களை எல்லாம் நான் அனுபவிக்கும்படியாக இதை அனுமதிச்சிருப்பாரா அப்படின்னு அநேக கேள்விகளை கேட்க தூண்டிடும். எனவே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து கொள்வது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாகும். எப்படி ஒரு மரம் நல்லபடியாக ஆரோக்கியமாக வளருவதற்கு தண்ணீர் மாத்திரமல்ல உரமும் தேவையோ, அதே போன்று நம்முடைய ஆன்மீக வாழ்க்கை செழிப்போடு இருக்கணும் அப்படின்னு சொன்னா அடிக்கடி நாம பாவ சங்கீர்த்தனம் பண்ணிப்பதும் ரொம்ப முக்கியமானது. இயேசு ஆண்டவர்கிட்ட போய் இது கரெக்டா, இப்படி நாங்க பாவ சங்கீர்த்தனம் செஞ்சுக்க வேணுமா அப்படின்னு சொன்னா நிச்சயம் அப்படின்னு சொல்வார். ஏன்னா நாம நோய்வாய்ப்பட்டு இருக்கிறப்போ யாரை தேடி போறோம்? மருத்துவரை தேடி போறோம்.
மருத்துவர் யாருக்கு தேவை? நோய்வாய்ப்பட்டவருக்கு தேவை. எப்போ நாம ஃபீல் பண்றோமோ, எப்போ நாம அம்மா நான் குற்றம் பண்ணி இருக்கிறேன், தப்பு பண்ணி இருக்கிறேன், இப்படி நான் பண்ணி இருக்க கூடாது, ஆனா பண்ணிட்டேன், அந்த இடத்துல நான் எதுக்கு கோவப்பட்டேன், எதுக்கு நான் அந்த ஆளை காயப்படுத்தினேன், இதெல்லாம் நான் பண்ணி இருக்க கூடாது இல்லையா அப்படின்னு சொல்லி நினைச்சு நினைச்சு மனசார புழுங்கி புழுங்கி வேதனைப்பட்டு நம்முடைய வாழ்க்கையை நாம அழிச்சுக்காம இருப்பதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய நல்ல மருத்துவர் இந்த பாவ சங்கீர்த்தனம். ஆகவே இந்த பாவ சங்கீர்த்தனத்திற்கு நாம் போயாகணும் அப்படின்னு சொல்லி இயேசு ஆண்டவர் நம்ம பார்த்து சொல்வார். அதைத்தான் அவர் இன்னைக்கு நற்செய்தியிலையும் சொல்றாரு. நோயுற்றவருக்கு தான் மருத்துவர் தேவை அப்படின்னு சொல்லி. நீங்க நோயுற்றவர் அப்படி என்கின்ற நிலையில இருப்பீர்களாக இருந்தால், ஐ மீன் நீங்க ஆன்மீக வாழ்க்கையில நோயுற்றவர் அப்படி என்கின்ற நிலையில் இருப்பீர்களாக இருந்தால், தாமதிக்காமல் சீக்கிரமாகவே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனத்தை செய்து கொள்ளுங்கள். அதற்கு அப்புறமாக பாருங்கள், உங்களது வாழ்க்கை நிச்சயமாக சிறப்பையும் செழிப்பையும் கண்டு சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்வீர்கள். அமேன்.